அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக அடுத்த சில நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கடந்த சில நாட்களாக குறிப்பாக குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய மார்ச் மாதம் பாஞ்சாம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை அதிகரிக்கக்கூடும் என்பதால் கண்டிப்பாக மக்கள் அனைவரும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.